T20 உலகக்கோப்பை போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசுத் தொகையை பிசிசிஐ வழங்கியுள்ளது. T20 உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்திய இந்திய அணி 17 ஆண்டுகளுக்கு பிறகு கோப்பையை வென்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்படாஸ் நகரில் புயல் பாதிப்பு மற்றும் வானிலை காரணமாக இந்திய வீரர்கள் நாடு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து வானிலை சரியானதும் தனி விமானம் மூலம் டெல்லி வந்தடைந்த இந்திய அணி வீரர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அதன்பின் டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த இந்திய அணி வீரர்களுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை மும்பையில் இந்திய வீரர்கள் திறந்த நிலையிலான பேருந்தில் T20 உலகக்கோப்பையுடன் பேரணியாக வலம் வந்தனர். இந்த நிலையில் பெய்த மழையையும் பொருட்படுத்தாமல் கொட்டும் மழைக்கு இடையே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்தனர். அப்போது ரசிகர்கள் இந்திய அணிக்காக பாடல்களை பாடியதுடன் பாரத் மாதா கி ஜெய் மற்றும் வந்தே மாதரம் போன்ற முழக்கங்களையும் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து மரைன் டிரைவ் பகுதியில் இருந்து வான்கடே மைதானம் வரை ரசிகர்கள் வெள்ளத்தில் பேரணி நடைபெற்றது. இதையடுத்து வான்கடே மைதானத்திற்கு வீரர்கள் வந்ததும் அங்கு கூடியிருந்த ரசிகர்கள் உற்சாக முழக்கம் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு வான்கடே மைதானத்தில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அதன்பின் வீரர்களுக்கு 125 கோடி ரூபாய்க்கான காசோலையை பிசிசிஐ வழங்கியது. அப்போது இந்திய மூவர்ண கொடியின் நிறத்தின் அடிப்படையில் வீரர்களின் பின்னால் வண்ண புகை வான்வரை உயர்ந்து பரவ செய்யப்பட்டது.